முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி காப்புச் செய்யுள் ஒன்று. எந்த நூலை பாடுவதற்கு முன்னாலும் முதல் பாடலானது விநாயகரை நோக்கி துதி செய்கின்ற செய்யுளாக அமையும். இந்த கந்தர் அந்தாதியில் இரண்டு காப்புச் செய்யுள்கள் அமைந்துள்ளன. அதில் முதல் காப்புச் செய்யுளை இப்பொழுது பார்ப்போம். வாரணத்தானை அயனை விண்ணோரை மலர்க்கரத்து வாரணத்தானை மகத்து வென்றோன் மைந்தனை துவஜ வாரணத்தானை துணை நயந்தானை வயல் அருணை வாரணத்தானை திரை கொண்ட யானையை வாழ்த்துவனே. யமக அந்தாதி, அதனால் ஒரே சொற்றொடரானது பலவேறு பொருட்களில் வரும். இந்த பாடலில் வாரணத்தானே என்பது வெவ்வேறு பொருட்களில் வருகிறது. இதை பொருள் தெரியும்படியாக பிரித்து படிக்கிறதுக்கு வாரணத்தானை அயனை விண்ணோரை மலர்க்கரத்து வாரணத்தானை மகத்து வென்றோன் மைந்தனை துவஜ வாரணத்தானை துய துணை நயந்தான் வயல் அருணை வாரணத்தானை திரை கொண்ட யானையை வாழ்த்துவனே. இப்பொழுது பொருள் பார்ப்போம். முதல் வரி வாரணத்தானை. இங்கே வாரணம் என்பது ஐராவதம் என்கிற யானையை குறிக்கும். ஐராவதம் என்ற யானைக்கு தலைவனான இந்திரன். இந்த முதல் வாரணம் வாரணத்தான் என்பது இந்திரன். அயனை, அயன்னா பிரம்மா. விண்ணோரை, விண்ணோர்னா மற்ற எல்லா தேவர்களையும். மலர்க்கரத்து வாரணத்தானை, இந்த இடத்துல வாரணம்னா சங்கு. மலர்க்கரத்து வாரணத்தானே கையில் பாஞ்சஜன்யம் என்கிற சங்கு ஏந்திய திருமால். மகத்து வென்றோன் மைந்தன். மகம் அப்படின்னா யாகம். இந்த இடத்துல வந்து தக்ஷன் செய்த யாகத்தை குறிப்பிடுகிறார். மகத்து வென்றோன், இந்த இந்திரன் மற்ற தேவர்கள் பிரம்மா விஷ்ணு எல்லாரையுமே வெற்றி கொண்ட மகத்து யாகத்தில் தக்ஷ யாகத்தில் வெற்றி கொண்ட வெற்றி கொண்டவன் அது சிவபெருமான். இந்த தக்ஷ யாகத்தில் எல்லா தேவர்களையும் வெற்றி கொண்டவர். அந்த சிவபெருமானுடைய புதல்வர் மைந்தன் புதல்வர் அது முருகப்பெருமான். துவஜ வாரணத்தானே, துவஜம் அப்படின்னா கொடி. இந்த இடத்துல வாரணம்னா கோழி, சேவல், சேவல் கொடியை உடைய துவஜ வாரணத்தானை துணை நயந்தானை அந்த கோழிக்கொடியை உடைய சேவற்கொடியை உடைய முருகனுடைய சகோதரனை துணை நயந்தானைனா கூட பிறந்தவனை வயல் அருணை வாரணத்தானை திரை கொண்ட வயல் அருணை வயல்கள் சூழ்ந்த அருணகிரியில் அருணா அருணாச்சலம் திருவண்ணாமலையில் வாரணத்தானை திரை கொண்ட. இந்த இடத்துல வாரணத்தான்ங்கிறது வந்து கஜமுகாசுரன். அந்த கஜமு கஜமுகாசுரனை வெற்றி கொண்ட யானையை வாழ்த்துவனே. யானை இந்த இடத்துல கணபதி. இந்த கணபதியை வாழ்த்துற போதும் தக்ஷ யாகத்தில் பிரம்மா விஷ்ணு இந்திரன் எல்லாரையும் வெற்றி கொண்ட வீரபத்ர உருவம் கொண்ட சிவபெருமானின் புதல்வனும் கோழிக்கொடியை உடைய முருக கடவுளுடைய சகோதரனும் கஜமுகாசுரனை வெற்றி கொண்ட கணபதியும் அருணாபுரியில் இருக்கின்ற கணபதியை உன்னை நான் வாழ்த்துகின்றேன். வயலருணை வாரணத்தானே திரை கொண்ட யானையை அந்த கஜமுகாசுரனை வெற்றி கொண்ட யானை கணபதியை வாழ்த்துகின்றேன், நான் வணங்குகின்றேன். இதுதான் வந்து முதல் காப்பு செய்யுளுக்கான பொருள். முருகாச்சரணம்.